ஹிந்தி இருந்தா மட்டும் தான் நாட்டை சர்வே பண்ண முடியும், தெரியுமா உனக்கு?
கிடையாது, நிச்சயமா இல்ல.
நீங்க தமிழ் ஆள் தானே, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
சரி, இருங்க. இங்கிலீஷ் தெரியுமா? அப்ப நீங்க உலகம் பூரா போலாமே.
இங்கிலீஷ் ஆதரவு தெரியுமா?
இங்கிலீஷ்ல தான் சயின்ஸ் இருக்கு, இங்கிலீஷ்ல தான் ஐடி இருக்கு, இங்கிலீஷ்ல தான் லா இருக்கு. இதெல்லாம் ஹிந்தியில கிடையாது. உலகம் முழுக்க இருக்கிற எல்லா விதமான அறிவியல் திறனும் ஆங்கிலத்துல இருக்கிறதுனால நாங்க கத்துக்கிறோம்.
சார் பாடியிலே பண்ணி என்ன பண்ண போறீங்க? வெளியே போய்
நாங்க தான் சொல்றேன்.
இந்த மீடியா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். தமிழ் வார்க்கணும். ஏய் சீ போடுவான்.
பாரத் மாதா கி ஜெய் கிட்ட போய் நான் வந்து தமிழ் வாழ்க சொன்னா புரியாது.
என்ன ஜெய் அங்க போய்
we want Hindi சொல்லிட்டு நீ பீகார் போலாம், அதுக்கான இடம் அங்க, புரியுதா? இது தமிழ்நாடு. என்ன போட்டிருக்கு சட்டையில? தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ் எங்கள் த- தாய்மொழி தமிழ். என்ன சொன்னோம்? வீர வணக்கம், வீர வணக்கம். இன்னுயிர் தந்த தன்னுயிர் தந்த தமிழர்களுக்கு வீர வணக்கம்.
இந்தி ஆளுங்க வந்து உலகம் முழுக்க இருக்காங்களா? நம்மளால ஏன் இருக்க முடியல?
இல்ல.
அமெரிக்கால தமிழ தீ ஓவரா, இங்க ஹிந்திக்காரன் வடை போடுறான், ஹிந்திக்காரன் இங்க வடை போடுறான், தமிழ தீ ஓவரா. ஹிந்தி இருமொழி கொள்கை அண்ணா கொண்டு வந்தது, கொண்டு வந்து அதனாலதான் நான் வளர்றோம்.
அபிஷியல் லாங்குவேஜ் ரெண்டு வாரம், அதனால நான் சொல்லுவா
என்ன ஹிந்தி இங்கிலீஷ் அப்படி வரும்?
ஏன் வரல? ஏன் தமிழ் வரல?
தமிழுக்கு ஏன்
இருபத்தி ரெண்டு மொழி கம்யூனிகேஷன், இருபத்தி ரெண்டு மொழி இருக்கு.
வா வெளிய போய் போறலாம்.
இருபத்தி ரெண்டு மொழி இருக்கு.
என் ஊர்ல தான்ப்பா நான் போராட முடியும். உள்ளூர்ல ஓட முடியாது. வெளியூர்ல போய் என்ன கிழிக்க போறேன்? ஹிந்திக்கு செம்மொழி அந்தஸ்து இருக்கா? சமஸ்கிருதத்துக்கு செம்மொழி அந்தஸ்து இருக்கா? பழமையான மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை எதிர்க்கிறீங்களா? எவ்வளவு திராணி இருக்கு உங்களுக்கு? திராணி இருக்கு, போராடுறோம். போராட மட்டும் செய்ய மாட்டோம். எங்க போராட்டம் வெல்லுமா? கண்டிப்பா வெல்லும். காலத்துல வெல்லும். போராடினே இருப்போம்.
இப்போ ஹிந்தி வந்து நீங்க திணிக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, ஹிந்தி இருந்தா மட்டும் தான் நாட்டை சர்வே பண்ண முடியும், தெரியுமா உங்களுக்கு?
கிடையாது, நிச்சயமா இல்ல. கத்துக்கிறேன், அவ்வளவுதான். தமிழை கத்துக்கணும். நாங்கள் இந்திக்கு எதிரானவர்கள் இல்ல.
நம்ம தமிழை கத்துக்கிறாங்களா? நம்ம
ஆமாங்க, இப்ப பானிபூரி விக்கிற போற இடத்துல நீங்க எத்தனை பேர் தமிழ் பேசுறாங்க தெரியுமா?
அக்கா, நம்ம தான் வந்து விட்டுறோம் அவங்கள. நம்மள அந்த மாதிரி விடுவாங்களா? ஏன் விட மாட்டாங்க? நம்ம தெளிவா இருக்கணும்.
ஆ, அந்த தெளிவும் அந்த சுயமரியாதையும் அந்த சமத்துவமும் இது பெரியார் மண், பெரியார் வளர்த்தது.
எந்த மொழி வேணாலும் கத்துக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி ஒரு விஷயம் நமக்கு தேவைன்னா எந்த மொழியா இருந்தாலும் கத்துக்கலாம். ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் முதல்ல கிடையாது.
நேஷனல் லாங்குவேஜ்
நிறைய லாங்குவேஜ் இருக்கு. எனக்கு தெலுங்கு வேணாலும் நான் கத்துப்பேன்.
நேஷனல் லாங்குவேஜ் ஒரு லாங்குவேஜே இல்ல.
இல்ல இல்ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது நீங்க என்ன சொல்றீங்க? எதுக்காக ஹிந்தி கத்துக்க கூடாது? இங்க யாருமே சொல்லல.
சரிங்கக்கா.
ஹிந்தி கத்துக்கோங்க, நீங்க டியூஷன் போங்க, what ever maybe. இங்க கேந்திரிய வித்யாலயா எல்லா ஸ்கூலும் இருக்குல்ல.
அக்கா, ஒண்ணே ஒண்ணு கேக்குட்டாக்கா, நீங்க தமிழ் ஆள் தானே?
ஆமா.
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
எனக்கு தெரியும், எனக்கு தேவையில்ல.
தேவையில்ல,
பானிபூரி
சரி இருங்க, இங்கிலீஷ் தெரியுமா? அப்ப நீங்க உலகம் பூரா போலாமே.
சரியா, ஒண்ணே ஒண்ணு நீங்க இங்கிலீஷ்க்கு ஆதரவு தரீங்க.
இங்கிலீஷ்ல தான் சயின்ஸ் இருக்கு, இங்கிலீஷ்ல தான் ஐடி இருக்கு, இங்கிலீஷ்ல தான் லா இருக்கு. இதெல்லாம் ஹிந்தியில கிடையாது. உலகம் முழுக்க இருக்கிற எல்லா விதமான அறிவியல் திறனும் ஆங்கிலத்துல இருக்கிறதுனால நாங்க கத்துக்கிறோம். அப்ப சார், சார், இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு, தமிழ்
தமிழ் எத்தனை போல பார்லிமெண்ட்.
இருங்க, இருங்க, இரு ஒரு நிமிஷம், இரு ஒரு நிமிஷம், இரு, இரு, இரு. இரு, நான் ஒண்ணு, இரு, இரு, நான் ஒண்ணு கேக்குறேன். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எங்க வேலு நாச்சியார, எங்க வீரபாண்டிய கட்டபொம்மனை, எங்களுடைய
அப்ப நாங்க யார்? நாங்க இந்தியா.
வடநாட்டவனுக்கு சொல்றான், ஏன் என்சிஆர்டி சிலபஸ்ல ஒன்றிய அரசு வைக்கல? நீங்க மதிச்சீங்களா? நான் கேக்குற டெல்லிக்காரன் நம்ம முருகன் கோயில வடநாட்டுல வச்சானா? வைக்கலையே. ஏன் வைக்கல?
ஏன் நீங்க தான் சொல்லலாம்.
அததான் கேக்குறேன். அவன் நம்மள ஒதுக்குறான், அவன் ஹிந்திய வச்சு திணிக்கிறான்.
அவன் கிட்ட நம்மளால சண்டை போட முடியுமா?
ஏன் முடியாது? ஏன் முடியாது? அறப்போர், அறப்போர், போர்னா கத்தி எடுத்து குத்துறது இல்ல.
நம்ம நாட்டிலே போற என்ன பண்ண போறீங்க?
ஆ, நமக்கு அது அப்படிதான் இருக்கும்.
ஒரே நிமிஷம்.
அங்க வந்து எம்ஜிஆர் ரோடு இருக்கா, கலைஞர் ரோடு இருக்காங்க.
நம்ம ஊர்லயே வேசர் பள்ளியா பண்ணிருக்கணும். வேசர் பள்ளியில தமிழ் தான். வேசர் பள்ளியில பண்ண பண்ண போறீங்க? வேசார் பாடியிலே பண்ணி என்ன பண்ண போறீங்க? வெளியே போய்
நாங்க தான் சொல்றேன், இருங்க இருங்க. இன்னைக்கு தமிழ்நாடுல இங்- இருமொழி கொள்கை இருக்கிறதுனால உலகம் முழுக்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் கேக்குறேன், இருங்க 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 ஒரு நிமிஷம். ஏன் ஹிந்திக்காரன் அத்தனை பேர் இங்க வந்து பிழைக்கிறான்?
ஏன் இந்திக்காரன் இங்க ஓட்டால வேலை செய்றான்? ஏன் சர்வரா வேலை செய்றான்? ஏன் டீ போடுறான் இங்க வந்து?
அதுக்கெல்லாம் இந்த மீடியா.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இங்க வடை தட்டுறான், இங்க பரோட்டா தட்டுறான்.
அவன் வடை தட்டுறா, சாப்பிட முடியாது.
எங்க காரன் யூஎஸ்ல போயிட்டு சிஇஓ ஆகுறான். இங்க பாரு, அமெரிக்கால தமிழ சிஇஓ ஆகுறான். இங்க ஹிந்திக்காரன் வடை போடுறான். ஹிந்திக்காரன் இங்க வடை போடுறான். தமிழ சிஇஓ ஆகுறான். ஹிந்தி இருமொழி கொள்கை அண்ணா கொண்டு வந்தது கொண்டு வந்து அதனாலதான் நான் வளர்றோம்.
டிஎம்கே எப்ப உருவாச்சுன்னு பேசிட்டு நீங்க நான் பேசுறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ராயபுரம் ராபின்சன் பூங்காவுல உருவானது.
சரி சரி, எப்ப டேட் சொல்லுங்க.
எதுக்காக உருவானுச்சு? இதே செப்டம்பர் பதினேழு.
எந்த கிழமை மட்டும் சொல்ல முடியும்?
நாங்க எதுக்கும் பயந்து தெரியாத தற்கொலை கூட்டமா?
எந்த கிழமை சொல்ல முடியும்?
நாங்க எதுக்கும் பயந்து தெரியாத தற்கொலை கூட்டமா?
இரு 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 இரு.
அஞ்சு அஞ்சு த- அஞ்சு தலைவர் வச்சிருக்காங்க ஒரு கட்சியில. அஞ்சு தலைவர் வச்சு அஞ்சு நிமிஷம் பேசுவானா? நாங்கெல்லாம் யாரு தெரியுமா? கலைஞரோட பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பசங்க நாங்க. அப்ப க- பசங்கன்னு சொல்றப்ப நீ வந்து தமிழ்நாட்டுல போராடுறியே, எப்படி போவோன்னு
வெளியே போறோம்ல, வா, நீ நான் போலாம் வா.
போராடிதான்
ஒரே ஒரே
ஒரே நாடு, ஒரே நாடு. ஒரே ஒரே தேர்தல் சொன்னாங்க.
ஏய், ஏய், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பீகார் தமிழ் வார்கடா ஏய் சீ போடுவான்.
தலை, தலை, ஏய்.
அவனே வந்து அவனே வந்து பையனு பையானு குத்தா ரெண்டு வடை
ஏய், ஒரு நிமிஷம். அண்ணா, அண்ணா, அண்ணா. பீகாருக்கு முதல்ல அன்றி சொல்ல போவானா அவன்? அன்றி சொல்ல பீகார் போவானா?
பீகார் மொழியை அழிச்சிட்டான்,
மைதிலி மொழியை அழிச்சிட்டான்.
பீகார் மொழி பீகாரிப்பா. பீகார் மொழி பீகாரி, மணிப்பூர் மொழி மணிப்பூரி, இந்தியே கிடையாது.
ஒருத்தர் ஒருத்தர்
ஆ, இரு, இரு, இரு. நான் பதில் சொல்றேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு நிமிஷம்.
நான் பதில் சொல்றேன்.
நல்ல டிபேட் போயிட்டு இருக்கு. ஆனா சத்தம் போட்டு கெடுக்க வேண்டாம். நல்ல டிபேட் சத்தம் போட்டு கெடுக்க வேண்டாம்.
நான் பதில் சொல்றேன், அண்ணா, நான் பதில் சொல்றேன்.
என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் வந்து இங்க வந்து ஹிந்தி கத்துக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாரு. ஏன் இங்கேயே போராடிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. இவரே சொன்ன அந்த ஹிந்திய பீகார்ல கத்துக்கிட்டாங்க. அவங்களோட லாங்குவேஜ் மைத்திரியும் போஜ்புரியும். ராஜஸ்தான்ல கத்துக்கிட்டாங்க, அவங்களோட மொழி ராஜஸ்தானி. இப்ப பீகாரியோட லிட்ரஸி ரேட் எங்க இருக்கு? தமிழும் இங்கிலீஷும் மட்டும் போதும்னு சொன்னா தமிழ்நாட்டோட லிட்ரஸி ரேட் எங்க இருக்கு? அதுதான் என்னோட கேள்வி.
இந்தியாவிலேயே டாப்ல இருக்கு. ஊரோட டாப்ல இருக்க மாதிரி இந்தியாவிலேயே டாப்ல இருக்கு.
அதுக்காகவும் சேர்ந்துதான் நாங்க இங்க போராடிட்டு இருக்கோம்.
அக்கா, நாங்க வந்து போராட்டத்துக்கு எதிர் இல்ல. போராட்டம் இங்க பண்ண வேணாம், வெளிநாட்டுல பண்ணலாம் நான் சொல்றேன்.
இங்கதான் இந்தியா விதிக்கிறாங்க.
அவங்க வந்து இதனால
பாரத் மாதா கி ஜெய் கிட்ட போயிட்டு நான் வந்து தமிழ் வாழ்க சொன்னா புரியாதுப்பா.
என்ன ஜெய் அங்க போய் இதனாலதான் நம்ம தமிழ்நாடு தமிழ் ஒல்லியாகுது.
நாங்க போராடிட்டு இருக்கோம் கரெக்டா? அங்க போராடுறதுக்கு தான் நாற்பது எம்பி உட்கார வச்சிருக்கோம் கரெக்டா?
எங்க?
பார்லிமெண்ட்ல நமக்காக போராடுறதுக்கு தான் நாற்பது எம்பி.
இப்ப கூட மரியாதை செலுத்த வந்தாரு மரியாதைக்குரிய அண்ணன் கலாநிதி.
நாற்பது ஆளு மட்டும் ஒண்ணுமே பண்ண முடியாதுக்கா. பின்னாடி நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
நாற்பது பேர் நாலாயிரம் பேர்.
தமிழ்நாடு வரல நீ பேசுற. பொருளாதாரத்துல தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு. கல்வியில தமிழ்நாடு தான் முதலிடத்துல.
நீங்க ஏன் தமிழ்நாடை பாக்குறீங்க? நான் இந்தியன்கா.
கவர்மெண்ட்.
இந்தியன்ஸ் பொருளாதார இந்தியா எத்தனை இடத்துல சொல்லுங்க.
அது மோடி காரணப்பா.
மோடியை போய் கேளுங்க. பீகார்ல லிட்ரஸி ரேட் கம்மியா தர்மேந்திர பிரதான் தர்மேந்திர பிரதான போய் கேளுங்க.
அப்ப ஏன்
நான் ஏன் பேசுறேனே புரியாது நீ
நாலு வார்த்தை ஹிந்தியில
அதுக்கு வந்து we want Hindi, we want Hindi சொல்லிட்டு நீ பீகார் போலாம். அதுக்கான இடம் அங்க, புரியுதா? இது தமிழ்நாடு. என்ன போட்டிருக்கு சட்டையில? தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ் எங்கள் த- தாய்மொழி. தமிழ் என்ன சொன்னோம்? வீர வணக்கம், வீர வணக்கம், இன்னுயிர் தந்த தன்னுயிர் தந்த தமிழர்களுக்கு வீர வணக்கம் சொல்லி
நாங்களும் அதேதான் சொல்றோம்.
இப்ப இந்த தமிழ் மொழியை காத்ததுனால என்ன நல்லதுன்னு நான் சொல்லட்டுமா? போஜ்பூரி மொழி, ராஜஸ்தானி மொழி, ரைட்டா?
ராஜஸ்தானி மொழியா?
இது மாதிரி வடநாட்டுல இருக்கிற ஐம்பது மொழிகள் அழிஞ்சிருக்கு. அஞ்சரை கோடி பேர் பேசுகின்ற ராஜஸ்தானி மொழி இன்னைக்கு இருக்கா?
இதை விட சொல்லணும்னா இப்ப அந்த விஜய் நடிகர்லாம் நடிக்கிறார்ல, தமிழ்ல படங்கள்
இல்ல. இது- இது-
ஆனா ஸ்லோகா மட்டும் first.
ஆனா ஏன் பீகார்ல மைத்திரி மொழியில படங்கள் எல்லாருமே வெறும் ஹிந்தி ஆக்டர், ஷாருக் கான், அவ்வளவு ரெண்டு பேர் தான் ஹிந்தி ஆக்டர்ஸா தான்
ஏன் இல்ல?
இந்திய ஆளுங்க வந்து இப்ப உலகம் முழுக்க இருக்காங்களா?
இருக்காங்க.
இல்ல.
நம்மளால ஏன் இருக்க முடியல?
இல்ல. யார் சொன்னா? யார் சொன்னா?
யார் சொன்னா?
தம்பி, ஒரே ஒரு நிமிஷம்.
இல்லன்னு யார்
உலகளாவிய இருக்காங்க.
உலகம் தமிழர்கள் தமிழர்கள், ஆமா ஆமா, எல்லா முக்கியமான இடங்கள்லயும் அறிவுசார் தளங்கள்ல தம்பி,
தமிழர்கள் தான் இருக்காங்க. தமிழர்கள் தான் இருக்காங்க. லெமூரியா கண்டம் தெரியுமா? லெமூரியான்னு ஒரு கண்டம் தெரியுமா?
கூகுள் சிஇஓ
ஒரே
சார்,
யாரு?
நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நான் ஒண்ணே ஒண்ணு கேக்கட்டா?
ஒரே நிமிஷம். அறிவுசார் தளங்கள்ல
அண்ணா, நானும் தமிழன் தான்.
ஆ, தமிழ் வந்து இங்க பாரு, தமிழ் அபிஷியல்
கூகுள் இருக்குல்ல, நேஷனல் லாங்குவேஜ்னு போடுங்க. நேஷனல் லாங்குவேஜ் வராது, அபிஷியல் லாங்குவேஜ் ரெண்டு வரும். அதெல்லாம் நான் சொல்லுவா.
என்ன ஹிந்தி இங்கிலீஷ் அப்படி வருமா?
ஏன் வரல? ஏன் தமிழ் வரல?
ஏன் தமிழுக்கு ஏன் மரியாதை
இங்க பாரு, இந்தியால
இருபத்தி ரெண்டு மொழி கம்யூனிகேஷன், இருபத்தி ரெண்டு மொழி இருக்கு
கொடுக்கல? மரியாதைக்காக தான் நாங்க போராடுறோம்.
வா வெளிய போய்
தம்பி, இருபத்தி
ஏன்
போறலான்றேன் நானு.
ரெண்டு மொழி இருக்கு.
அரசியலமைப்பு சட்டத்தால அங்கீகரிக்கப்பட்ட
என் ஊர்ல தான்ப்பா நான் போராட முடியும்.
இங்க பாரு,
மொழிகள் இருபத்தி
கூகுளே போய்
உள்ளூர்ல ஓன தெரியாத வெளியூர்ல போய் என்னத்தை கிழிக்க போற?
அபிஷியல் லாங்குவேஜ். வேற எந்த அபிஷியல் லாங்குவேஜ் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு அபிஷியல் லாங்குவேஜ்.
நேஷனல் லாங்குவேஜ் கூகுள்ல போடு.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருபத்தி ரெண்டு.
போட்டு பார்த்தா வரவே காட்டு ப்ரோ.
தமிழ் ஒன்று,
ஹிந்திக்கு செம்மொழி அந்தஸ்து இருக்கா?
இதோ பாரு, இங்க வா
சமஸ்கிருதம்.
சமஸ்கிருதத்துக்கு செம்மொழி அந்தஸ்து இருக்கா?
காட்டுறேன். நான் போட்டு பாரு வரியா?
பழமையான மொழி தமிழ் மொழி, அந்த மொழியை எதிர்க்கிறீங்களா?
அபிஷியல் லாங்குவேஜ் வரும். அபிஷியல் லாங்குவேஜ் ரெண்டு தான். நான் இங்கிலீஷ் வந்துங்க.
எவ்வளவு திராணி இருக்கு உங்களுக்கு? திராணி இருக்கு, போராடுறோம்.
அண்ணா திருப்பியும் சொல்றேன், நானும் தமிழன் தான்.
போராட மட்டும் செய்ய மாட்டோம். எங்க போராட்டம் வெல்லுமா?
பா, எங்- எங்களோட கேள்வி இல்லப்பா, இங்க பாரு, எங்களுக்கு இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டவங்களை பத்தியே கவலை இல்ல.
கண்டிப்பா வெல்லும். காலத்துல வெல்லும். போராடினே இருப்போம்.
இப்ப நீ புரியாம பேசுறல, உங்களை பத்தி தான்ப்பா எங்களுக்கு கவலை.
நான் புரிய
ஏன் தெரியுமா? நீ என்ன தெரியுமா சொல்ற? இந்தியன் எங்க இருக்கோம், நான் இந்தியன்கிற. இந்திய அளவுல தமிழ்நாடு பொருளாதாரத்துல கல்வியில முன்னணியில இருக்கனா எங்கக்கான்னு கேக்குற. நீ டேட்டா எடுத்து பாரு, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த டேட்டா. ஏன் இந்தியா அதுதான் ஏன் இந்தியா பின்தங்கி இருக்கு அப்படின்னா, லிட்ரஸி ரேட் அவங்க சரியா குடுக்கறது இல்ல.
அக்கா, நான் சொல்றது இந்தியன் தாங்க கேக்குறேன்.
முழுக்க முழுக்க மதத்தை வச்சு அவங்க வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் இஸ்லாமியர்களுக்கு விரோதமா பேசுறாங்க.
அண்ணா பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்றீங்களா?
இங்க அப்படி இருப்போமா?
பெரியார் கொள்கையை நாங்க வ- திராவிட மாடல் ஆட்சியை பின்னோக்கி நாங்க நடந்து வந்த கொள்கை.
இருப்பா, நீ கேட்ட கேள்விக்கு முழுசா கேளு. எல்லாரும் இங்க பாரு, இங்க பாரு.
பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்ணலையா நீங்க?
பெரியார் என்ன தப்பு?
ஏன் பெரியார்
இல்ல, நீ ஸ்கிப் ஆயிட்டே
பெரியார்ல என்ன
பெரியார் கொள்கை
இருக்க
தப்புன்னு கண்ட?
என்ன நாங்க ஃபாலோ பண்ணோம்?
கொஸ்டின்ல.
நான் ஃபாலோ பண்றேன்னா
இல்லம்மா இல்லம்மா, நீ ஸ்கிப் ஆயிட்டே
நானும் பெரியார் தான்.
நாங்களும் பெரியார் தான்.
இருக்க கொஸ்டின்ல. நீ என்ன சொன்ன? இந்தியா பின்தங்கி இருக்குன்னு. இந்தியா பின்தங்கி இருக்க காரணம் பாரத பிரதமர். ஏன் அப்படின்னா அவர் வந்து முழுக்க முழுக்க மதத்தை வச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அவங்க வாயை மூடிட்டு போயிடுறாங்க. நார்த் இந்தியாவுக்கு டூர் போறேன்னு வச்சுக்கோ, நார்த் இந்தியாவோட லெவல் எப்படி இருக்கு, தமிழ்நாட்டோட லெவல் எப்படி இருக்கு? அதுக்காக தான் நம்ம சுயாட்சி எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம். முதல்ல கொஞ்சம் ஆழ்ந்து படிங்க, இல்லைன்னா அட்லீஸ்ட் கூகுள்ல டேட்டா மட்டும் பாருங்க. இது ரெண்டுத்தையும் பார்த்தா உங்களுக்கு ஆன்சர் புரியும்.
இல்லக்கா, படிச்சுட்டு தாங்க இருக்கும், படிச்சுட்டு தான் இருக்கும்.
இல்ல, உனக்கு ஆன்சர் புரியும், வேற ஒண்ணும் இல்ல. நீ வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்க, நான் இந்தியன் நான் இந்தியன் அப்படின்னு சொல்லி இந்தியா பின்தங்கி இருக்குன்னு. அதுக்காக தான் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில இருந்து திமுக போராடிட்டு இருக்கு, இந்தியா பின்தங்கி இருக்கு பாருங்க.
அக்கா ஒன்னே ஒண்ணுக்கா, கத்துக்க வேணாம்னு சொல்லக்கூடாதுக்கா.
தமிழ்நாடு இல்லப்பா, ம் அதேதான்ப்பா சொல்றோம், இந்தி
இந்திய கத்துக்க வேணாம்னு சொல்லக்கூடாது, திணிக்க கூடாதுன்னு வேணா சொல்லுங்க.
திணிக்கா
அதான்க்கா, இந்திய திணிக்க
திணிப்பை
கூடாதுன்னு தான்
கூடாது.
எதிர்ப்போம்.
சொல்றோம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.